வணக்கம். கடந்த சில நாட்களாகவே இந்திய பங்கு சந்தை சரிந்து கொண்டே இருக்கிறது. இதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். முதல் முக்கிய காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்க அதிபர் தேர்தலில் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறாரு. சரி, அமெரிக்காவில் அதிபர் தேர்தலுக்கும் இந்திய பங்கு சந்தைக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு நம்ம பார்க்குறோன்னா, முதல்ல நம்ம பங்கு சந்தையை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும். அதாவது இந்தியன் பங்கு சந்தை ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ், அதாவது தனி மனுஷங்களால் மட்டுமே ஆப்ரேட் ஆகலை. பெரும்பான்மையாக ஃபாரின் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ், அதாவது வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் தான் நம்மளோட இந்தியன் பங்கு சந்தையில் பெரும்பான்மையான பங்குகளை வாங்கி வைத்திருக்கிறாங்க. அவங்களுக்கு அடுத்ததாக டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ், அதாவது உள்நாட்டு முதலீட்டாளர்கள். ஸோ அப்போ இதில் பெரும்பான்மை பங்கு வகிக்கின்ற ஃபாரின் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ்னால தான் முதல் ரீசன் நம்ம பங்கு சந்தை இப்போது சரிந்து கொண்டே இருக்கிறது. அது எதனாலனா ட்ரம்ப் அமெரிக்காவில் கிளியர் மெஜாரிட்டியில் ஜெயிச்சிருக்காரு. அதனால இந்த முதலீட்டாளர்கள்லாம் ட்ரம்ப் எந்த மாதிரி புது திட்டங்களை கொண்டு வர போகிறார், எந்தெந்த துறைகள் முன்னேற போகுது, அந்த மாதிரி விஷயங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க. அதனால அவங்க இந்தியன் பங்கு சந்தையிலிருந்து அவங்க பங்குகளை விற்று விட்டு அந்த பணத்தை எடுத்து அவங்க அங்கே அமெரிக்காவில் முதலீடு பண்ணுவதற்காக அவர்கள் ட்ரம்ப்போட அனௌன்ஸ்மெண்ட்டுக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க. இப்படி முதலீட்டாளர்கள் எல்லா பங்குகளையும் விற்றுக்கிட்டு இருக்கிறதுனால தான் இந்த நம்ம இந்தியன் பங்கு சந்தையில் கடந்த சில நாட்களாக கடும் சரிவு நடந்துக்கிட்டு இருக்கிறது. இந்த ஃபாரின் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் பங்குகளை விற்கிறதுக்கு இது ஒன்று மட்டுமே காரணம் இல்லை, இன்னும் வேறு சில காரணங்கள் இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இப்போ ரீசெண்டாக STCG, LTCG, அதாவது short term capital gain, long term capital gain, STT, இந்த மாதிரி டேக்ஸ் எல்லாமே அதிகப்படுத்தியிருக்காங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இண்டெக்ஸேஷன் பெனிஃபிட்ஸ் கூட நிறையா குறைச்சிருக்காங்க. இந்த சில காரணங்களாலையும் இந்த FIIs பங்குகளை விற்க ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னும் ஒரு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சைனாவில் அங்கே உள்ள பங்குகள் எல்லாமே விலை குறைவாக கிடைக்குது. ஆனால் நம்ம இந்தியன் பங்கு சந்தையில் நிறைய பங்குகள் ஹை வேல்யூவேஷனில் இருக்குது. அதாவது ஒரு பங்கு ஒரு 100 ரூபாய்க்கு தான் வேல்யூ இருக்குது அப்படின்னா நம்ம பங்கு சந்தையில் அதுவே 500 ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. இந்த மாதிரி ரீசன்னாலையும் FIIs அவங்களோட பங்குகளை விற்றுட்டு வெளியேறிட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்தியாவில் வேலை வாய்ப்பை இழக்கிறது, கடும் இன்ஃப்ளேஷன், இதனாலலாம் பார்த்தீங்கன்னா மக்களோட வாங்கும் திறன் குறைந்திருக்கிறது, அதாவது பையிங் கெப்பாசிட்டி குறைந்திருக்கிறது. இதனாலேயே நிறைய FMCG stocks அவங்களோட ரிசல்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நெகட்டிவ்லேயே இருக்குது. இந்த சில காரணங்களாலேயும் நிறைய பங்குகள் நம்ம மார்க்கெட்டில் விலை குறைஞ்சிட்டே இருக்குது. இதனாலேயும் பங்கு சந்தை சரிகிறது. அதனால இந்த மாதிரி பங்கு சந்தை கடும் சரிவை சந்திக்கின்ற வேளையில் நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும், பார்த்து பங்குகளை வாங்கணும். முடிஞ்சதுன்னா ரொம்ப விலை குறைந்து இருக்கிற நல்ல தரமான பங்குகளை நம்ம இந்த வீழ்ச்சியடைந்த விலையில் நம்ம வாங்குறதுக்காக நம்ம ஆராய்ச்சி பண்ணி வாங்க வேண்டும். நன்றி.